வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. அதாவது வந்து Multiple Choice Questions, கொள்குறி கேள்விகள் அல்லது வினாக்கள் வந்து எப்படி ஃப்ரேம் ஆகுது அப்படிங்கிற பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். முதல்ல ஒரு சீரீஸ் வந்து இங்கிலீஷ் மீடியம் மாணவர்களுக்கு, ஆங்கில வழி கல்வி மாணவர்களுக்காக பேசணும். அப்புறம் வந்து தமிழ் வழி கல்வி மாணவர்களுக்கும் இதே மாதிரி ஒரு மாடல் எப்படி ஃப்ரேம் ஆகுது, எப்படி உருவாகுது அப்படிங்கிற பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேசணும். அந்த பேசிக்கிட்டு இருக்கிறதுல வந்து இது மூணாவது மாடல். முதல்ல வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறது வந்து அறிவியல் பேசியிருக்கோம், அதுக்கப்புறம் வரலாறு பேசியிருக்கோம். நம்ம இன்றைக்கி பேச போகிறது வந்து புவியியல். ஸோ இங்கேயும் அதே மாதிரி ஒரு பதினைந்து மாதிரி வினாவிடைகள் இருக்குது. அதுவும் ஒன்பதாம் வகுப்பு நம்ம தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறையோட புத்தகத்திலிருந்து கேள்விகள். சரிங்களா? சரி, முதல் கேள்வி வரையறை மாதிரி. இயற்கை சக்திகளால் பாறைகள் வேதியியல் மாற்றம் ஏதும் அடையாமல் உடைபடுவதே டேஷ் எனப்படும். இயற் சிதைவு, பாறை உரிதல், பாறை பிரிந்துடைதல், பாறை சிதைவுறுதல். இது டைரெக்டாக இருக்குது. ஸோ இயற் சிதைவு என்பது அதனுடைய டெஃபினிஷன். சரிங்களா? ரெண்டாவது மாதிரி, வானிலை சிதைவு எத்தனை வகைப்படும்? இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இது ஓப்பனான கேள்வி. மூன்று வகைப்படும். இயற்பியல், வேதியியல், உயிரியல், மூன்று வகைப்படும். ஸோ பி வந்து ஆன்சர். மூன்றாவது மாதிரி எதிர்மறை கேள்வி. கீழ்கண்டவற்றில் எது வேதியியல் சிதைவு அல்ல? கரைதல், கார்பனாக்கம், பாறை பிரிந்துடைதல், நீர்க்கொள்ளல். இதில் பார்த்தீங்கன்னா ஏ பி டி மூணுமே வந்து வேதியியல் சிதைவு. ஆனால் இந்த பாறை பிரிந்துடைதல் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் இயற் சிதைவு. சரிங்களா? அதனால் சி தான் சரியான பதில். அடுத்து நான்காவது மாடல், சரியான ஜோடியை தேர்வு செய்யும், சரியான பொருத்தத்தை தேர்வு செய்யும். கீழ்கண்டவற்றுள் எது சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? துணை ஆறு கொள்ளிடம், மூப்பிநிலை ஆற்று வளைவுகள், முதிர்நிலை குறுகிய பள்ளத்தாக்குகள், இளநிலை நீர்வீழ்ச்சிகள். இப்போ துணை ஆறு கொள்ளிடம், கொள்ளிடம் வந்து கிளையாறு, துணை ஆறு கிடையாது. மூப்பு நிலை ஆற்று வளைவுகள் இல்லை, அது வந்து முதிர்நிலையில் வர்றது தான் வந்து ஆற்று வளைவுகள், மூப்பு நிலையில் கிடையாது. முதிர்நிலை குறுகிய பள்ளத்தாக்குகள், அது இளைநிலையில் வரக்கூடியது. ஸோ அப்போ இளநிலையில் வந்திருக்கிறது நீர்வீழ்ச்சிகள். ஸோ டி என்பது சரியான பதில். சரிங்களா? அடுத்த மாதிரி தவறான ஒரு ஜோடியை தேர்வு செய்யும் அல்லது தவறான ஒரு பொருத்தத்தை தேர்வு செய்யணும். கீழ்கண்டவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? நீர்க்கொள்ளல் இயற்சிதைவு, ஆக்சிகரணம் வேதியியல் சிதைவு, பாறை உரிதல் இயற்சிதைவு, துணையாறு பவானி. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சரியாக இருக்குது. இது பிசிடி எல்லாம் சரியாக இருக்குது. நீர்க்கொள்ளல் இயற்சிதைவு, நீர்க்கொள்ளல் வந்து இயற்சிதைவு கிடையாது, நீர்க்கொள்ளல் வந்து வேதியியல் சிதைவு. ஸோ ஏ தான் இங்கே பொறுத்தளவுக்கு தவறாக பொருத்தப்பட்டதுன்னு கேட்டிருக்கோம். அது அது அதுதான் தவறாக பொருத்தப்பட்டுள்ளது. ஸோ சரியாக உள்ள ஆன்சர் அதுதான். அடுத்த மாடல் மாதிரி ஆறு, கூற்றுகளும் அறிக்கைகளும். கூற்று ஒன்று, பூமியின் மேற்பரப்பில் கிடைமட்டமாக நகரும் வாயுவே காற்று எனப்படுகிறது. கூற்று இரண்டு, புவி மேற்பரப்பில் வறண்ட பிரதேசங்களில் காற்றின் செயல்பாடு அதிகமாக காணப்படும். இது வந்து அப்படியே ஒரு பேராகிராஃப்லேருந்து எடுத்திருக்கோம். இங்கே வந்து கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு, கூற்று ஒன்று தவறு, கூற்று ரெண்டு சரி, கூற்று ஒன்று இரண்டு இரண்டும் தவறானது, கூற்று ஒன்று மற்றும் இரண்டும் உண்மை சரி. ஆக்சுவலாக டி கூற்று ஒன்று இரண்டு ரெண்டுமே உண்மை, ரெண்டுமே சரி அப்படிங்கிறது தான் சரியான பதில். மாதிரி ஏழு, நம்ம ஒவ்வொரு முறை இந்த மாடலை சொல்லுவோம். சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் இந்த மாடல் தான் நிறைய கேள்விகள், இந்த மாதிரி கேள்விகள் வருது. நிறைய ஞாபக சக்தி வேணும். இந்த மாதிரி கேள்வியும் அடுத்த கேள்வியும் நீங்கள் வந்து கவனமாக பார்க்கணும். சரிங்களா? சரியான கூற்றுகள் அறிக்கைகளை தேர்ந்தெடுக்கவும். பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள். பர்கான்கள் காற்றின் செயல்பாட்டால் ஏற்படும் ஒன்றாகும். பனியாறுகள் உருகுவதால் உருவாகும் தொடர்குன்றுகள் பனிப்பாறை எனப்படும். கங்கை பிரம்மபுத்திரா ஆறுகளினால் உருவாக்கப்பட்ட டெல்டா உலகிலேயே மிகப்பெரிய டெல்டா ஆகும். மணல் திட்டு பாலைவனங்களில் அதிகமாக காணப்படும். இப்போ பாருங்க, பர்கான்கள் காற்றின் செயல்பாட்டால் ஏற்படும் ஒன்றாகும். சரி. பனியாறுகள் உருகுவதால் உருவாகும் தொடர் குன்றுகள் பனிப்பாறை எனப்படும். பனிப்பாறை கிடையாது, அது வந்து எஸ்கர் எனப்படும். சரிங்களா? ஸோ அது தப்பு. கங்கை பிரம்மபுத்திரா ஆறுகளால் உருவாகக்கூடிய என்னது நம்மளுடைய சுந்தர்பன் டெல்டா. சரிங்களா? சுந்தர்பன் காடு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அது. ஸோ அதுவும் சரி. நான்கு, மணல் திட்டு பாலைவனங்களில் அதிகமாக காணப்படும். ஆக்சுவலாக மணல் திட்டுங்கிறது கிடையாது, மணல் குன்று தான் பாலைவனத்தில் அதிகமாக காணும். இது மணல் திட்டு என்பது கடற்கரை ஏரியாவில் கிடை இருக்கக்கூடியது. சரிங்களா? ஸோ எனவே இங்கே சரியான கூற்று வந்து ஒன்று மற்றும் மூன்று மட்டும்தான். சரிங்களா? அடுத்தது தவறான கூற்றுகள் ஆறு அறிக்கைகளை தேர்ந்தெடுக்கும். பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள். மணல் மேடுகள் காற்றின் படிய வைத்ததால் உருவாக்கப்படுகின்றன. ரெண்டு, நீண்ட மணல் திட்டு அலையின் அரித்தலால் உருவாக்கப்படுகிறது. மூன்று, காளான் பாறைகள் காற்றின் அரித்தலால் உருவாக்கப்படுகின்றன. நான்கு, கல் விழுது பனியாற்றால் உருவாக்கப்படுகிறது. இப்போ பாருங்கள், நமக்கு தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நம்ம கண்டுபிடிக்கணும். மணல் மேடுகள் காற்றின் படிய வைத்ததால் உருவாக்கப்படும், கண்டிப்பாக வந்து அது உண்மையாக டைரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட். நீண்ட மணல் திட்டு அலையின் அரித்தலால் உருவாக்கப்படுகிறது. ஆக்சுவலாக அரித்தல் கிடையாது, இது வந்து அலையின் படிவு நிலையால், சரிங்களா, டெபாசிட், அதனால் வரக்கூடியது. காளான் பாறைகள் காற்றின் அரித்தலால் உருவாக்கப்படுகிறது, நூற்றுக்கு நூறு, அதுவும் சரி.
கல் விழுது பனியாற்றால் உருவாக்கப்படுகிறது. இல்லை, இது வந்து நிலத்தடி நீர் படிவு நிலத்தோற்றம். எப்படின்னா முக்கியமாக சுண்ணாம்பு பிரதேசம் இருக்குங்க இல்லையா, அங்கே வரக்கூடியதான் இந்த கல் விழுது அப்படிங்கிறது. எனவே இங்கே வந்து தவறான கூற்று வந்து இரண்டு மற்றும் நான்கு மட்டும். அடுத்து மாதிரி ஒன்பது, கூற்றும் காரணம். கூற்று: சுண்ணாம்பு பாறை பகுதிகளில் நிலத்தடி நீர் குறைவாக இருக்கும். காரணம், சுண்ணாம்பு பாறையில் நீர் உட்புகாது. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆனால் ஆர் என்பது சரியான விளக்கமாகும். அதே மாதிரி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது சரியான விளக்கம் அல்ல. ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. ஏ தவறு, ஆனால் ஆர் சரி. உண்மையை பார்த்தீங்கன்னா ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. சி என்ன காரணம்னா சுண்ணாம்பு பாறை பகுதியில் நிலத்தடி நீர் குறைவாக இருக்கும், அது உண்மை. ஆனால் சுண்ணாம்பு பாறையில் நீர் உட்புகாது கிடையாது. சுண்ணாம்பு பாறையில் தண்ணி பட்டதுனாலே என்ன ஆகும், எரிஞ்சு உள்ளே ஓட் மொத்தம் கூடு கூட ஆயிரும். அதனால் தண்ணி இருக்காத காரணம் சுண்ணாம்பு பாறை வந்து பயங்கரமாக கரைஞ்சி ஓடுறதுனால அதனால் நீர் உட்புகாது என்பது தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். எனவே சி ஏ சரி, ஆனால் ஆர் தவறு அப்படிங்கிறது தான் சரியான பதில். அடுத்து பொறுத்துக, ரொம்ப காமனான எக்ஸாம், எக்ஸாமில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. கடற்கரை, ஆற்றின் படிய வைத்தல், கல் தூண், பனியாறு அரித்தல், சிர்க் ஆர் சர்க், கடல் அலைகளின் அரிப்பு நில தோற்றம், வண்டல் விசிறி அலையின் படிவு நிலை தோற்றம். இப்போ பாருங்கள், இது அப்படியே மாறி இருக்கு பாருங்கள். கடற்கரை அலையின் படிவு நிலை தோற்றம், அதை வந்து அலையினால் உருவாகக்கூடியது கடற்கரை. கடல் தூண் கடல் அலையில் அரிப்பு வர்றதுனால வரக்கூடியது. சிர்க் பனி ஆர் சர்க் பனியாறு அரித்தலால் வருது. வண்டல் விசிறி ஆற்றின் படிய வைத்தல், ஸோ ஆற்றிலோட டெபாசிட் பார்த்தீங்கன்னா ஒன்று டி ரெண்டு சி மூணு பி நாலு A. So D C B A C மூன்றாவது சாய்ஸ் தான் சரியான விடை. மாடல் பதினொன்று, பதினோராவது மாதிரி சரியான ஜோடிகளை ரெண்டு ஜோடியை கண்டுபிடிக்கிறது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜோடியை கண்டுபிடிக்கிறது. ஸோ ரெண்டு ஜோடி எது அப்படின்னு நம்ம எல்லாம் ஒன்று தான் கேள்விப்பட்டிருப்போம். பட் இங்கே TNPSC யில் இந்த ரெண்டு ஜோடிகள் தவறு, ரெண்டு ஜோடிகள் சரி என்பது ரொம்ப காமனாக இருக்குது, பார்த்துக்கோங்க. முகத்துவாரம் ஆற்றில் படிய வைத்தல், பனியாற்று குடா பனியாறு அரித்தல், பிரமிடு சிகரம் காற்று அரித்தல், கடல் குகை அலையின் படிவு. இது பாருங்கள், முகத்துவாரம் ஆற்றின் படிய வைத்தல், ஆற்றின் டெபாசிட் லாஸ்ட்டில் முகத்துவாரம் எஸ்டுவரிங்கிறது. பனியாற்று குடாங்கிறது பனியாறு அரித்தனால வரக்கூடியது. ஸோ ரெண்டுமே சரி. பிரமிடு சிகரம் வருது, எங்கே வருது? அது வந்து பனியாறு அரித்தலால் வரக்கூடியது, காற்று அரித்தலால் வருது கிடையாது. கடல் குகை சி கேவ் அது எங்கே வருது? அது அலை அரிப்பால் வரக்கூடியது. சரிங்களா, அலை படிவு. அப்போ இங்கே சரியான பொருத்தம் வந்து ஒன்றும் இரண்டும் மட்டும்தான். ஸோ அந்த மூணு நாளும் தப்பு. ஸோ சி அதான் சரியான பதில். பன்னிரெண்டாவது மாதிரி தவறான ஜோடியை கண்டுபிடிக்கிறது.
கீழ்கண்டவற்றில் தவறான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். கடல் வளைவு அலை அரித்தல், மணல் மேடு காற்று படிய வைத்தல், கிளையாறு ஆற்றின் முதிர்வில் நிலை, யார்டங் பனியாற்று செயல்பாடு. இப்போ இதில் சரியாக கடல் வளைவு கடல் அரித்தல் கரெக்டாக இருக்குது. மணல் மேடு காற்று படிய வைத்தலால் வரக்கூடியது. கிளையாறு ஆற்றின் முதிர்நிலை, ஆக்சுவலாக அது ஆற்றினுடைய முதிர்நிலையில் வருது துணையாறு. சரிங்க, கிளையாறு கிடையாது, துணையாறு. யார்டங் அது பனியாற்று செயல்பாடு கிடையாது, காற்று அரித்தலால் வரக்கூடியது. அதுவும் மெயினாக வந்து வறண்ட பகுதிகளில் வரக்கூடியது. எனவே மூன்றும் நான்கும் தப்பு. எனவே பி சாய்ஸ் பி மூன்று மற்றும் நான்கு அதுதான் சரியான விடை. பதிமூணாவது மாடல் கால வரிசை, அதாவது வரிசைப்படுத்துறது குரோனாலஜி. பின்வருவனவற்றுள் ஆற்றின் போக்கில் உருவாக்கப்படும் நிலத்தோற்றங்களில் சரியான காலவரிசை எது? நீர்வீழ்ச்சிகள், வண்டல் விசிறிகள், துணையாறு, கிளையாறு, டெல்டா. பார்த்தீங்களா, இந்த நீர்வீழ்ச்சியும் டெல்டாவும் முதலும் கடைசி கரெக்டாக முடியுது. பார்த்துக்கங்க, எல்லாத்துலையும் ரெண்டாவது சாய்ஸ், மூணாவது சாய்ஸ், நாலாவது சாய்ஸ் எல்லாத்துலேயும் அதே தான் வருது. அப்போ இங்கே என்ன மாறுதுன்னு பாருங்கள். வண்டல் விசிறிகள், கிளையாறு, துணையாறில் ஒரு மாற்றம் வருது. துணையாறு, வண்டல் விசிறி, கிளையாறு. நாலாவது பார்த்தீங்கன்னா கிளையாறு, வண்டல் விசிறி அண்ட் துணையாறு. சரியான பதில் வந்து வண்டல் விசிறி இங்கே வந்துடும், ஆறு ஓடிக்கிட்டு இருக்கையிலே வந்துடும். அப்புறம் துணையாறு, துணையாறு சேருது. அப்புறம் கிளையாறு, கிளையாறு இங்கே வந்து கடைசியில் கடலில் கட கலக்க போகிறதுக்கு முன்னாடி பிரிஞ்சு போகிறது தான் கிளையாறு. ஸோ துணையாறு, அப்புறம் கிளையாறு, அப்புறம் டெல்டா. ஸோ ஒன்றாவது சாய்ஸ் தான் சரியான சாய்ஸ். சரிங்களா? அதாவது ஏ ஏன்னு வச்சுக்கலாம். அடுத்தது வந்து கீழ்கண்டவற்றில் வித்தியாசமான ஒன்றை கண்டுபிடிக்கவும். மணல் மேடு, குறுக் மணல் மேடு, நீண்ட மணல் மேடு, மணல் திட்டு. இதில் ஏபிசி மூணும் காற்றினுடைய படிவம், நாலாவது உள்ள டி மட்டும் கடல் அலை படிவம். சரிங்களா? ஸோ நான்காவது தான், அதாவது அந்த டி தான் அதில் உள்ள வித்தியாசம் ஒன்று, ஆட் மேன் அவுட். பதினைந்தாவது மாடல் கருத்து பயன்பாடு எப்படி அப்படின்னு சொல்லி, ஆல்ப்ஸ் மலைகளின் உறைபனிக்கோடு இரண்டாயிரத்தி எழுநூறு மீட்டர் ஆகும். ஆனால் கிரீன்லாந்தில் உறைபனிக்கோடு ஸ்னோ லைன் அறுநூறு மீட்டர் ஆகும். அதற்கு காரணம் என்ன? ஒரு நாலு சாய்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். வானிலை மாறுபாடுகள் காரணம், மலை உயரம் காரணம், பூமத்திய ரேகையிலிருந்து தூரம் காரணம், அட்சரேகை உயரம், வெப்பநிலை, ஈரப்பதம், மழைப்பொழிவு காரணம் அப்படின்னு நாலு சாய்ஸ் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா வானிலை மாற்றம் அதில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது ஏல. பி பாருங்கள், மலை உயரம். மலை உயரத்தில் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு போக போய் இப்போ வந்து நம்ம இமாலயாவில் பார்த்தீங்கன்னா அந்த பூமத்திய ரேகை ஒட்டி இருக்கக்கூடிய சில இதை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னோ லைன் வந்து இன்னும் உயரமாக இருக்கும். சரிங்களா? ஆல்ப்ஸ் இன்னும் கொஞ்சம் உள்ளதற்கான அதனுடைய உயரம் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு.
பூமத்திய ரேகையிலிருந்து தூரம் காரணமாக ஓரளவு ஒட்டி வர்ற மாதிரி இருக்குது. அட்சரேகை உயரம், வெப்பநிலை, ஈரப்பதம், மழைப்பொழிவு இதெல்லாம் கிடையாது. நாலாவது. ஸோ பூமத்திய ரேகையிலேருந்து தூரம் காரணமாக நீங்கள் எவ்வளவு தூரம் நீங்கள் உள்ளே போகிறீங்களோ போக போக அந்த உங்களுடைய அந்த உறைபனி நிலை இருக்குங்க பார்த்தீங்களா, அந்த உறைபனி கோடு வந்து அந்த ஸ்னோ லைன் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அது உயரம் குறையும். ஏன்னா கிரீன்லாந்தும் மலையும் இருக்குது, ஆனால் அது வந்து டோட்டலாகவே வந்து டோட்டலாக பனி பிரதேசம். அப்போ அங்கே உயரம் முக்கியம் கிடையாது. அது வந்து பூமத்திய ரேகையிலேருந்து தூரமாக போகிறதுனுடைய விளைவு தான் அங்கே இந்த முக்கியமான ஒரு மாற்றம், அந்த முக்கியமான அந்த டெம் டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸு, மெயினாக வந்து ஆல்டிடியூட். இப்போ நம்ம அடுத்த பதிவு உங்களுக்கு தெரியும், அட்சரேகை உயரம், வெப்பநிலை, ஈரப்பதம் நிறைய கொடுத்து வச்சுருக்கோம். அவ்வளவும் காரணம் கிடையாது. மெயினாக வந்து பூமத்திய ரேகையிலேருந்து தூரம் இருக்கிறது தான் மெயின் காரணம். ஸோ மூன்றாவது தான் சரியான பதில். சரிங்களா? ஸோ இதை மாதிரி நீங்கள் வந்து ஒரு பாடத்தை படிக்கையில், ஒரு புத்தகத்தை படிக்கையில் கேள்வியை வந்து மனசார வந்து இந்த இந்த வரிகள்லையோ இந்த வாக்கியங்கள்லையோ அல்லது இந்த பேராகிராஃப்லேயோ பேராவிலையோ நான் வந்து இப்படி நம்ம வந்து படித்தா இப்படிலாம் கேள்விகள் வரும் அப்படிங்கிறத மனசில் நம்ம உள் வாங்கிட்டு நம்ம படித்தோம்னா நிச்சயமாக எந்த தேர்வாக இருந்தாலும் ஈஸியாக நம்ம வந்து ஜெயிச்சிடலாம். சரிங்களா? இதை ஞாபகம் வைங்க, படிங்க, கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம வந்து குடிமையியல் பாடத்தை பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.